People Forum twenty four into seven நேயர்களுக்கு வணக்கம். எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக பல கூட்டங்கள், ஆலோசனை கூட்டங்கள் நடைபெற்று வருதுன்னு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மிகவும் பீதியில் இருக்கிறார், ஒரு பயத்தில் இருக்கிறார் அப்படிங்கிறது தெள்ள தெளிவா ஒவ்வொரு நாளும் தெரிஞ்சுட்டு தான் வருது. அவர் பயத்துல பிரஸ் மீட்ல என்னென்னமோ பேசுறார், உளர்றாருன்னு சொல்லப்படுது. சமீபத்துல பாத்தீங்கன்னா தஞ்சையில, அதாவது எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக, அதாவது அதிமுக உரிமை மீட்பு நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் ஒன்று நடந்திருக்குங்க. இந்த அதிமுக உரிமை மீட்பு நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டத்தை வைத்தியலிங்கம் நடத்தி வச்சிருக்கிறார். வைத்தியலிங்கம்னுடைய தலைமையில தான் இது நடந்திருக்குது. வைத்தியலிங்கம் நம் அனைவருக்கும் நன்றாய் தெரிந்த மாதிரி ஓபிஎஸ் அவர்களுடைய ரைட் ஹேண்டாக செயல்படக்கூடியவராய் காணப்படுகிறார். ஏற்கனவே நீங்க பாத்தீங்கன்னா தஞ்சையில நடத்துற மாதிரி திருச்சியிலையும் நடத்திட்டு வராங்க. ஒவ்வொரு மாதமும் இந்த மாதிரியான ஆலோசனை கூட்டங்கள் நடைபெற்று வருது. திருச்சியில மிகப்பெரிய ஒரு கூட்டத்தை அவர் கூட்டியிருந்தார். கூட்டியிருந்து இந்த மாதிரியாக இந்த அதிமுகவை நாம் மீட்க வேண்டும், நாம் வந்து அதிமுகவினுடைய உரிமையை நாம் எடுத்து நாம் மீட்க வேண்டும்னு ஒரு பெரிய ஆலோசனை கூட்டம்லாம் நடந்துட்டு இருக்கு. இதுல பாத்தீங்கன்னா சமீபத்துல நடந்த இந்த தஞ்சையில நடந்த கூட்டத்துல ரொம்ப காரசாரமா வைத்தியலிங்கம் அவர்கள் வந்து எடப்பாடி பழனிசாமியை பேசியிருக்கிறார் அப்படின்னு சொல்லப்பட்டு வருது. என்னன்னு பாத்தீங்கன்னா அதுல முக்கியமான ஒரு சில தகவல்களையும் அவர் எடுத்து வைக்கிறார், முன்வைக்கிறார். அதுல மிக முக்கியமானது ஒண்ணு பாத்தீங்கன்னா இந்த வைத்தியலிங்கம் என்ன சொல்றாருன்னா, அதாவது ஜெயலலிதா அவர்கள் மோடியா இந்த லேடியா அப்படின்னு கேட்டாங்க. அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பிஜேபி விட்டு நான் வெளியில வந்தேன்னு சொன்னாலும் அவரும் மோடியா அல்லது இந்த இபிஎஸ்ஆ அப்படின்னு கேட்கக்கூடிய அந்த தைரியம் இருக்கா? அந்த தைரியம், துணிவு, அந்த துணிச்சல் எடப்பாடி பழனிசாமிக்கு துளியும் கிடையாது அப்படின்னு வைத்தியலிங்கம் ஒரு வாதத்தை முன்வைத்திருக்கிறார். இது அனைவரும் யோசித்து பார்க்க வேண்டிய ஒரு விஷயமா தான் காணப்படுது. ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமி அவர்களை தவழ்ந்து தவழ்ந்து வந்தார் என்று அவர்கள் கட்சிக்குள்ளாகவே பலர் பேசக்கூடிய சூழ்நிலை காணப்படுது. அதனுடைய வீடியோவும் பிரபலமாயிட்டு வருது. இப்ப பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி மோடியை விமர்சிக்கிறது இருக்கட்டும்ங்க, annamalai யை கூட அவரால் விமர்சிக்க முடியல. annamalai கூட இந்த சேலத்துக்காரரு, அவரு இந்த கொங்கு நாட்டுல இப்படி சுத்திட்டு இருக்காரு அப்படி இப்படின்னு விமர்சிக்க ஆரம்பிச்சார். annamalai பயங்கரமா எடப்பாடி பழனிசாமியும் இபிஎஸ் ஆதரவாளர்கள், அந்த அண்ணா ஏடிஎம்கேல உள்ளவங்க பலரை வந்து அவர் விமர்சிக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஆனால் எடப்பாடி பழனிசாமியினால இந்த பிஜேபியில உள்ள ஒரு சாதாரண நிர்வாகியை கூட விமர்சிக்க முடியவில்லை. ரொம்ப பயப்படுறாரு. என்ன காரணம் அப்படின்னு பார்க்கும்போது இவர் மேல உள்ள பலவிதமான குற்றச்சாட்டுகள், பல ஃபைல்ஸ் டெல்லியில இருக்குது. ஏடிஎம்கே ஃபைல்ஸ், dmk ஃபைல் போக இபிஎஸ் ஃபைல்னு ஒரு மிகப்பெரிய ஒரு ஃபைல் ரூம் டெல்லியில ரெடியா இருக்கு அப்படிங்கிறது தான் இவருடைய அச்சமாய் காணப்படுது. காரணம் பரவலாக பேசப்பட்ட ஒரு ஒரு விஷயம், அதாவது இவர் அந்த அளவுக்கு பணம் சம்பாதித்து விட்டார் என்று சொல்லப்படுது. அந்த அளவுக்கு இவருக்கு பினாமிகள் சேர்ந்திருக்கிறார்கள்னு சொல்லப்பட்டு வருது. இது எல்லா தகவலும் அந்த இடத்துல ஒருமிச்சு இருக்கு.
அதனால இவர் ரொம்ப பயப்படுறாரு. அதாவது இந்த annamalai யும் கூட annamalai கூட விட்டுருங்க, கமலாலயத்துல உள்ள சாதாரண ஒரு ஆபீஸ் பாயை கூட எடப்பாடி பழனிசாமி அவர்களால விமர்சிக்க முடியாது அப்படின்னு சொல்லப்பட்டு வருதுங்க. இதுக்கு பதிலாக எடப்பாடி பழனிசாமி ஒரு வேற ஒரு ஸ்டண்ட் எடுக்கிறார். என்னன்னு பார்க்கும்போது, இந்த வைத்தியலிங்கத்தை எப்படியாவது டீல் பேசி நம்ம பக்கம் கூப்பிட்டுறணும் அப்படின்னு அதற்கு ஒரு சில தூதையெல்லாம் அனுப்பிச்சதாக சொல்லப்படுது. வைத்தியலிங்கம் இதற்கு அசைவு கொடுக்கும் காரணம் என்னன்னா, வைத்தியலிங்கம் ஓபிஎஸ் இருக்கும்போது ரைட் ஹேண்டா இருக்கிறார். ஆனா எடப்பாடி பழனிசாமிகிட்ட போனோம்னா நம்மளை டம்மி பண்ணிடுவாங்க அப்படின்னு வைத்தியலிங்கமும் யோசிப்பதாக சொல்லப்படுது. எடப்பாடி பழனிசாமிக்கும் இதை இன்னும் முன்னெடுத்து செல்வதற்கு ஒரு பயம் இருக்கு. காரணம்னா, எடப்பாடி பழனிசாமியும் வேலுமணியும், அதாவது இந்த இடத்துல மிகவும் நெருங்கின நபர்கள். எடப்பாடி பழனிசாமி எப்படி அந்த அளவுக்கு முக்கியமான நபராய் வேலுமணி காணப்படுகிறார். வேலுமணிக்கு வைத்தியலிங்கத்தை ஆகாது. வேலுமணி வைத்தியலிங்கத்தை எடப்பாடி பழனிசாமி உள்ள கூட்டு வந்தா வேலுமணி வந்து அந்த இடத்துல ஸ்ட்ரைக் பண்ணுவாரு, கூட்டு வரக்கூடாதுன்னு சொல்லுவாரு. அப்படிங்கிற பயத்தினால எடப்பாடி பழனிசாமினால முன்னையும் போக முடியல, பின்னையும் வர முடியல, மாட்டிக்கிட்டு தவிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. இன்னும் சொல்ல போனா இபிஎஸ் எடப்பாடி பழனிசாமி முதல்வராக இருந்த காலகட்டத்துல அவர் கட்சிக்காரவங்களை துளியும் மதிக்கல. எந்த நிர்வாகியும் அவரை பார்ப்பதற்கு அப்பாயின்மெண்ட் கொடுக்க மாட்டானா. அவரை யாருமே அதிமுகவினுடைய கட்சிக்காரவங்க யாரும் பார்க்க முடியாதான். அவரை பார்க்கணும்னா அவங்க கான்ட்ராக்டர்ஸா இருக்கணும், டெண்டர் எடுக்கக்கூடியவர்களா இருக்கணும். அவரை பார்க்கணும்னா கான்ட்ராக்டர்ஸ் மட்டும்தான் அவரை பார்க்க முடியும் என்று சொல்லப்படுது. அதனால இபிஎஸ் இருப்பதனால், அதிமுகவினுடைய தலைமையாக இபிஎஸ் இருப்பதனால் அங்குள்ள தொண்டர்களும் மிகப்பெரிய அதிருப்தியில தான் இருக்கிறாங்கன்ட்டு வைத்தியலிங்கமும் ஓபிஎஸ் தரப்பும் சொல்ல சொல்கிறார்கள். அவனா வந்து எப்படி இந்த எம்எல்ஏக்கெல்லாம் கூட இருக்கிறாங்கன்னு பாத்தீங்கன்னா, அது அனைவருக்கும் நன்றாய் தெரிந்தது. கூவத்தூர்ல எவ்வளவு ஆஹ் வைட்டமின் எம் வந்து அந்த இடத்துல கைமாற கைமாறினது, அது எந்த அளவுக்கு எடப்பாடி பழனிசாமி அமௌண்ட்டை உள்ள இறக்குனாருன்னு பரவலா சொல்லப்படுது. அது அனைவருக்கும் தெரிந்த ஒரு விஷயமா தான் காணப்படுதுங்க. இதுல இபிஎஸ்க்கு எல்லா பக்கமும் நெருக்கடி இருக்கிறது நமக்கு நன்றாய் தெரியுது. ஒரு சைடு கொடநாடுனுடைய வழக்கு இருக்கு, இன்னொரு சைடு டெல்லியில இபிஎஸோட ஃபைல்ஸ் இருக்கு, இன்னொரு சைடு பாத்தீங்கன்னா ஓபிஎஸும் ttv தினகரனும் sasikala வும் போன்ற இபிஎஸ்னால பாதிக்கப்பட்டவர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து இந்த அதிமுகவை மீட்பதற்கு அவங்க வந்து முன்னெடுத்து வராங்க. நிறைய திட்டங்கள்லாம் வந்துட்டு இருக்குது. அந்த இடத்துல பலவிதமான அந்த இடத்துல பேச்சுவார்த்தைகள்லாம் நடப்பதாக சொல்லப்படுது. இதுக்கிடையில இவங்களோ இவங்க இவங்களோட சமரசமாறதுக்கும் ரெடியா இருக்கிறாங்க. ஓபி அதாவது ttv தினகரன், sasikala, ஓபிஎஸ் இவங்கெல்லாம் வந்து திருப்பி ஒன்றிணைவதற்கும் அவங்க தயாரா இருக்காங்க. ஆனா இபிஎஸ்க்கு நன்றாய் தெரியும், அவங்கள உள்ள விட்டா இபிஎஸ் அந்த இடத்துல புஷ்வானமா போயிடுவாரு. இபிஎஸ்னுடைய இப்ப இருக்கக்கூடிய அந்த தலைமை சுத்தமா போயிடும். மறுபடியும் அவர் கையை கட்டிக்கிட்டு அவர் வந்து ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரி ஆங்கிள் அவர் குனிஞ்சிட்டு மறுபடியும் கும்பிடு போட வேண்டிய சுச்சுவேஷன் வந்துருங்கிறதுனால இவங்க யாரையும் கிட்ட சேர்க்க மாட்டேங்கிறாரு. கட்சி கரைஞ்சு போனாலும் பரவாயில்ல, அதிமுக தேஞ்சு போனாலும் பரவாயில்ல, எனக்கு என்னுடைய தலைமை முக்கியம், நான் சம்பாரிச்சு வச்சிருக்க பணத்தை வச்சு நான் இப்ப இருக்கிற ஆட்களை அப்படியே நான் வந்து டைட்டா பிடிச்சி வச்சுக்கிறேன் அப்படிங்கிற நோக்கத்தோடு தான் இபிஎஸ் இருக்கிறதா சொல்லப்படுது. ஒரு சைடு பிஜேபி ப்ரெஷர் கொடுத்துட்டு வராங்க, ஒண்ணு ஒழுங்கா வந்து எங்களோட கூட்டணி வச்சுக்கோ, அப்படி இல்லைன்னா நாங்க கரெக்டா எலெக்ஷன் டயத்துல உங்க கட்சிக்குள்ளேயே ஸ்லீப்பர் செல்ஸை வச்சு ஒரு பெட்டிஷனை போட வச்சு எலெக்ஷன் கமிஷன் போட வச்சு இரட்டை இலையை முடக்கி விடுவோம் அப்படின்னும் ஒரு சில அந்த இடத்துல த்ரெட்டனிங் நடந்து வருவதாக சொல்லப்படுதுங்க. இது எல்லாத்தையோட ஒரு பெரிய அசிங்கம் இப்ப இபிஎஸ்க்கு என்னன்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருக்கக்கூடிய நபர்கள்ட்ட தன்னுக்குள்ள இருக்கக்கூடிய எம்எல்ஏ அவர்களுடைய மகன்கள் கிட்ட கெஞ்சிராராம் வேட்பாளர்களா நிற்கும்படியாக எம்ஏ எம்பி எலெக்ஷனுக்கு உள்ள இருக்கக்கூடியவங்களே இபிஎஸ் நம்பி வேட்பாளரா நின்று பணம் செலவழிக்க தயாரா இல்லை. இருக்கக்கூடிய எம்எல்ஏவை ரிசைன்மெண்டாவது எம்பியா வாங்கப்பான்னு சொல்றாங்க. ஐயோ எங்களுக்கெல்லாம் இது வேணான்னு, நாங்க இங்கே தமிழ்நாட்டுக்குள்ளேயே இருந்துக்கிறோம், டெல்லியெல்லாம் எங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு வளர்மதி அக்கா போன்ற சீனியர்கள் சொல்லுவதாக கேட்க, அதாவது பல விஷயங்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. இபிஎஸ்க்கு இப்ப வேட்பாளர் கிடைக்கவில்லை அப்படிங்கிற ஒரு தர்ம சங்கடத்துக்குள்ளாக இபிஎஸ் போயிருக்கிறார். கூட்டணி கிடைக்காட்டி பரவாயில்லைங்க, கட்சிக்குள்ள இபிஎஸ் நம்பி நிக்கிறதுக்கு கூட ஆள்கள் இல்லை அப்படின்னு சொல்லப்படுதுங்க. எனவே இபிஎஸ் அவர்களுடைய நிலைமை தர்ம சங்கடத்திற்குள்ளாக இருக்கிறது. அவருடைய கட்சிக்குள்ளாக இருக்கிறவங்களே ஒரு பெரிய அதீத நம்பிக்கையில் இருக்கிறாங்க. மிக விரைவில் நம்முடைய கட்சி தலைமை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கொடநாடு வழக்கில் சிக்கி சிறை சென்று விடுவார். அடுத்த தலைவர் யார் அப்படின்னு அவங்களுக்குள்ளே சீட்டு போட்டு பார்த்துட்டு இருக்காங்கிறது தெளிவா தெரியுதுங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இதுவரை எங்களுடைய சேனலை நீங்க Subscribe செய்யாமல் இருந்தால் எங்கள் சேனலை Subscribe பண்ணுங்க. இது போன்ற பல வீடியோக்களை பார்ப்பதற்கு நீங்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. நன்றி.